தண்டவாள பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதால் திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலத்தில் உள்ள ரயில்வே கேட் அடைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பிரகாஷிடம் கேட்கலாம். பிரகாஷ், தண்டவாள பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதால் ரயில்வே கேட் அடைக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக யுவராணி, காட்பாடி விழுப்புரம் ரயில்வே பாதையில் தண்டவாளங்கள் புதிதாக பொருத்தும் பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் இதுவரை எழுபத்தைந்து சதவீதம் பணிகள் முடிவடைந்து விட்டன. தற்போது நெடுஞ்சாலையை கடந்து செல்லும் தண்டவாளங்கள் பொருத்தும் பணியை மட்டும் நடைபெற்று வருகிறது. அதன்படி கடலூர் சித்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள திருவண்ணாமலை வேலூர் நெடுஞ்சாலையில் கண்ணமங்கலம் பகுதியில் உள்ள ரயில்வே கேட் பகுதியில் தண்டவாளம் பொருத்தும் பணிகள் இன்று முதல் நடைபெற்று வருவதால் இன்று முதல் அடுத்த மாதம் ஏழாம் தேதி வரை காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இந்த பணிகள் ரயில்வே ஊழியர்கள் மூலம் செய்து வருவதால் திருவண்ணாமலை வேலூர் நெடுஞ்சாலையில் உள்ள கண்ணமங்கலம் நகர் பகுதியில் உள்ள பாதைகள் அடைக்கப்பட்டுள்ளன. இதனால் திருவண்ணாமலையிலிருந்து வேலூர் செல்லும் பேருந்துகள் மற்றும் வாகனங்கள் கீழ்வெள்ளம் கிராமம் வழியாகவும், வேலூரிலிருந்து திருவண்ணாமலை செல்லும் வாகனங்கள் பள்ளிப்பட்டு மற்றும் அம்மாபாளையம் சாலை மார்க்கமாகவும் பத்து கிலோமீட்டர் தொலைவிற்கு சுற்றி செல்கின்றன. காலையில் கண்ணமங்கலம் பகுதியிலிருந்து ஏராளமான பள்ளி கல்லூரி மாணவர்கள், அரசு ஊழியர்கள், தனியார் நிறுவன ஊழியர்கள் மற்றும் வேலூர் மருத்துவமனைக்கு செல்லும் நோயாளிகள் என பொது மருத்துவமனைக்கு செல்லும் நோயாளிகள் என பலர் தற்போது பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக இந்த சாலைகள் மூடப்பட்டுள்ளதால் கண்ணமங்கலை சுற்றிலும் பத்து கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த சுற்றி செல்லப்பட்டு வருவதால் பொதுமக்கள் பாதிப்பு அடைந்துள்ளனர். இந்த பணியானது காலை தொடங்குவதை விட்டுவிட்டு காலை ஒன்பது மணிக்கு மேல் தொடங்கினால் மேற்கண்ட மக்களுக்கு பாதிப்புகள் ஏறாத நிகழாத வண்ணம் இருக்கும் என அப்பகுதி மக்கள் ரயில்வே நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.